கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. December ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திக கார்த்திகை இருபத்தி மூன்றாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது சரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு இருபது, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று. திதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது வரை. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை இரண்டு இருபத்தி இரண்டு வரை. அதன் பின்னர் மகம். யோகம் மாகேந்திரம் பிற்பகல் இரண்டு முப்பத்தி மூன்று வரை. அதன் பின்னர் வைத்ருதி. கரணம் தைதுளை பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது வரை. அதன் பின்னர் கரசை காலை இரண்டு ஒன்று வரை. அதன் பின்னர் வனசை. வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து நான்கு முதல் ஆறு இருபது வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் ஆறு ஐம்பத்தி எட்டு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை. அமிர்த காலம் காலை பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு முதல் இரண்டு இருபத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து முப்பத்தி ஆறு வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
ஒன்று ஐம்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஒன்று வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஐந்து நாற்பது முதல் ஆறு ஆறு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஏழு வரை. சர்வார்த்த சித்தியோகம் காலை ஆறு இருபது முதல் டிசம்பர் பத்தாம் தேதி காலை இரண்டு இருபத்தி இரண்டு வரை. ரவியோகம் டிசம்பர் பத்தாம் தேதி காலை இரண்டு இருபத்தி இரண்டு முதல் காலை ஆறு இருபத்தி ஒன்று வரை.
சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி
டிசம்பர் பத்தாம் தேதி காலை இரண்டு இருபத்தி இரண்டு வரை கடகம், அதன் பின்னர் சிம்ஹம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் நான்கு பதினான்கு வரை. யமகண்டம் காலை ஒன்பது பன்னிரண்டு முதல் பத்து முப்பத்தி ஆறு வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு ஒன்று முதல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை.
செவ்வாய்க்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாழிகை. பரிகாரம் பால்.
செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருஹோரை. மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குருஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் இயந்திரம் ஸ்தாபிக்க. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे பஞ்சம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் சஷ்டியாம் வாசர பௌமவாசர யுக்தாயாம் ஆஸ்லேஷ நக்ஷத்திர யுக்தாயாம் இந்திர நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வைத்ருதி தைதுள நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கரஜ.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।